ஸோ காய்ஸ், என்ன கோலத்தில் வந்து வீடு இருக்குது அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள். என்னென்ன பண்ணி வச்சுருக்கானுங்கன்னு பாருங்கள். வீட்டை உள்ளே வந்தாலே ஒரு மாதிரி கொமட்டுதுங்க ஸ்மெல்லு. கிச்சன் பாருங்கள் எப்படி போட்டு போயிருக்கானுங்கன்னு. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வடக்கு நண்பர் குடியிருந்த வீடு. ஸோ இருக்கும்போது தரையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பிசு பிசுன்னு காலெல்லாம் ஒட்டுதுங்க. போகும்போது நீட்டாக கூட்டி விட்டுட்டு ஒரு க்ளீன் பண்ணிட்டு போகலாமா இல்லைவா? நீங்களே சொல்லுங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. உங்கள் சைட்டில் யாராவது இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணுவாங்களா எப்படி அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் தான் க்ளீன் பண்ணி இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் வாஷ் பண்ணணும் பாருங்கள். ஸோ எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு காலையில் வந்து சொன்னால் மத்தியானமே கிளம்பிட்டான். ஸோ அதனால் ஒரு வேளை க்ளீன் பண்ணாமல் போயிட்டானா இல்லை எப்போவுமே இப்படி தான் பண்ணுவானான்னு எங்களுக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடு பார்க்கலாம்.
போல ஒரு பாக்கெட்.
நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடெல்லாம் க்ளீன் பண்ணி ரெடி பண்ணுறோம். ஸோ ஒய்ஃப் வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டா.